வணக்கம். முருகனை தரிசனம் செய்யுங்கள், உங்களுக்கு இந்த நன்மைகள் கிடைக்கும். இந்து கடவுளின் உருவ வழிபாடுகளில் மிகவும் தொன்மையானது முருகன் வழிபாடாகும். நம் முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் பல்வேறு வகையில் பலன்கள் உண்டு. அந்த வகையில் நமக்கு ஏற்படும் தீமைகள் அழிந்து நன்மைகள் பெருகுவதற்கு கந்தசஷ்டி விரதம் இருந்து முருகனை தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மேலும் முருகனை தினமும் தரிசனம் செய்து வந்தால் பலவிதமான நன்மைகளை நாம் பெறலாம். இது கந்தர் கலிவெண்பா எடுத்துரைக்கிறது. முருகனை தரிசிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். நமது வாழ்வில் பிறவி துன்பம் இருந்தால் அதனால் ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்துமே தடைபடும். மற்றவர்கள் நமக்கு செய்கின்ற இடையூறுகள், பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற வினைகளின் பாதிப்புகள் நம்மை தாக்காமல் தடுக்கிறது. பாம்பு, பிசாசு, கொடிய பூதம், இயற்கை சீற்றமான வெள்ளம் மற்றும் பகைவர்கள் மூலமாக ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். தீமை விளைவிக்கும் கொடிய நஞ்சு கொண்ட விலங்குகள் போன்று எவை வந்தாலும் அதிலிருந்து எதிர்த்து போராட தைரியம் கிடைக்கும். நம் வாழ்வில் எவ்வித நோய் நொடிகளின்றி எப்போதும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நம் மனதில் இருக்கும் மரண பயத்தை நீக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.